வந்திருக்கிறீங்க. சரி, நாங்கள் வந்து திருநெல்வேலி நெல்லை கேன்சர் சென்டர்லேருந்து, கேன்சர் ஹாஸ்பிட்டல்லேருந்து வரோம். என்னோட பேர் விதுபாலா. என் கூட டாக்டர் சாரதா இருக்கிறாங்க, டாக்டர் சிந்தியா இருக்கிறாங்க, டாக்டர் ராகவி இருக்கிறாங்க. ஸோ இப்போ வந்து எதனால் இந்த பத்திரிகையாளர் சந்திப்பு நம்ம ஏற்பாடு செய்திருக்கிறோம் அப்படின்னா, நாளைக்கு வந்து உலக புற்றுநோய் தினம், பிப்ரவரி நாலாம் தேதி உலகம் முழுவதும் புற்றுநோய்க்கான விழிப்புணர்வுகளை ஏற்படுத்துறது, புற்றுநோய்க்கான அதை ப அதுக்கான ஒரு கொள்கை அளவில் வந்து நிறைய திட்டங்களை வகுக்கிறது, இதெல்லாம் உலகம் முழுவதும் அதற்கான வலியுறுத்துறதுக்காக இதை நடத்துகிறாங்க. இந்த ஆண்டு வந்து மைய கருத்தாக என்ன வச்சிருக்கிறாங்க அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் மூன்று வருடங்கள் தொடர்ந்து UNITED BY UNIQUE அப்படின்னு ஒரு மைய கருத்தை கொடுத்துருக்குறாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, இப்போ வந்து மத் இப்போ ஒரு சக்கரை வியாதி அப்படின்னா அது சக்கரை வியாதி அப்படிங்கிறது எல்லாருக்கும் புரிஞ்சுக்க முடியும். ஆனால் கேன்சரை பொறுத்த மட்டும் அது ஒரு தனி வியாதி அப்படின்னு சொல்ல முடியாது. அது ஒரு குரூப் ஆஃப் டிசீஸ்னு சொல்லுவாங்க. ஒருத்தருக்கு இருக்கிற மாதிரி இன்னொருத்தருக்கு கிடையாது. ஒருத்தர் இருக்கிற கேன்சரை வச்சுட்டு அதே மாதிரி தான் எல்லாருக்கும் இருக்கும்னு சொல்ல முடியாது. இப்போ மார்பக புற்றுநோய் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, ஒருத்தருக்கு மார்பக புற்றுநோய் வந்த காரணமும் இன்னொருத்தருக்கு மார்பக புற்றுநோய் வந்த காரணமும் வேறையா இருக்கும். அப்போ அவங்களுக்கான ட்ரீட்மெண்ட் முறைகள் மாறுபடும். அதே மாதிரி ஒரு ஒருத்தருக்கும் இந்த மாறுபாடுகள் இருக்கிறதுனால இது தனித்துவம் வாய்ந்தது. ஒவ்வொரு புற்றுநோயும் தனித்தன்மையானது. அதனால எல்லாத்தையும் நம்ம அதை புரிஞ்சுக்கிட்டு ஒர்க் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் UNITED BY UNIQUE அப்படிங்கிற ஒரு தீமை வந்து இந்த ஆண்டு வந்து வலியுறுத்தி பண்ணிட்டு இருக்கிறாங்க. இப்போ நம்ம வந்து தமிழ்நாடை பொறுத்த மட்டும் பார்த்தோம் அப்படின்னா, இந்தியா முழுவதுமே புற்றுநோயினுடைய எண்ணிக்கை படிப்படியாக அதிகரிச்சுட்டு தான் வருது, குறையிறதுக்கான ட்ரெண்ட் இல்லை. அதே மாதிரி தமிழ்நாட்டிலையுமே வந்து அந்த புற்றுநோய்க்கான புற்றுநோய் ஏற்படுறவங்களுடைய சதவீதம் வந்து அதிகரிச்சுட்டு தான் வருது. இப்போ இந்தியா முழுவதும் கிட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு மட்டும் ரெண்டு லட்சத்துக்கு மே பதினாலரை லட்சத்துக்கு மேலே மக்கள் வந்து ஒரு வருடத்திற்கு ஒரு ஆண்டுக்கு வந்து புற்றுநோயினால் பாதிக்கப்பட்டவங்களை பதிவு செய்திருக்கிறாங்க. இதே வந்து தமிழ்நாட்டில் பார்த்தீங்க அப்படின்னா, தமிழ்நாட்டில் வந்து ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு தான் முத முறையாக வந்து இந்த புற்றுநோய்க்கான ஒரு பதிவேடு வந்து தொடங்கினாங்க. தமிழக அரசும் அடையாறு புற்றுநோய் மருத்துவமனையும் சேர்ந்து இந்த பதிவேடு தொடங்கினாங்க. ஏன்னா நிறைய நேரங்களில் தமிழ்நாட்டில் வந்து கேன்சர் நம்பர் ஒன்ல இருக்குது, ரொம்ப அதிகமாகுது அப்படின்லாம் சொல்லுவாங்க. அதுக்கு உண்மையான காரணம் வந்து துல்லியமாக நாம் இந்த தமிழகத்தில் வந்து இந்த டேட்டாவை எல்லாத்தையும் நம்ம ரெக்கார்ட் பண்ணுறது தான் அதுக்கு காரணம். ஸோ இதில் பார்த்தோன்னா ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டில் வந்து நமக்கு ஐம்பத்தி மூன்றாயிரத்தி இருபத்தி ரெண்டு புற்றுநோயாளிகளை வந்து பதிவு செய்திருக்கிறாங்க. இதுவே வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு பார்த்தீங்கன்னா எழுபத்தி ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு பேரை வந்து பதிவு பண்ணியிருக்கிறாங்க. அதாவது கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி நாலாயிரம் பேர் வந்து அதிகமாக இந்த ஒரு பத்து ஆண்டுகளுக்குள்ள அதிகரிச்சிருக்கிறாங்க. இப்போ இந்த அடிப்படையில், அதாவது ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு வரைக்கும் எவ்வளவு இந்த புற்றுநோய் வளர்ந்துட்டு வருதுங்கிறத அடிப்படையில் அவங்க அடுத்த நான்கு ஆண்டுகளில் இந்த புற்றுநோயினுடைய எண்ணிக்கை எவ்வளவு கூடுங்கிறத வந்து ஆய்வு செய்திருக்கிறாங்க. அந்த ஆய்வின்படி, அந்த கணக்கீட்டின்படி ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு, இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு வந்து ஒரு லட்சத்தி தொண்ணூற்றி ஏழாயிரம் பேருக்கு தமிழகத்தில் வந்து புற்றுநோய் புதிதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி அவங்க கணக்கிட்டு இருக்கிறாங்க. இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டுக்கான டேட்டா இப்போ தான் அனலைஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அது வந்த பிறகு இதான கரெக்டான நம்பர் தெரியும். ஆனால் ரொம்ப வித்தியாசங்கள் இருக்க வாய்ப்பில்லை, கொஞ்சம் கூடலாம் கொஞ்சம் குறையலாம். ஆனால் இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு கொடுத்துருக்கிற அந்த டேட்டா தான் கரெக்டான துல்லியமான டேட்டா. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வந்து முந்தைய கணக்கீடுகளை வச்சு அவங்க ஒரு எஸ்டிமேஷன் வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ இப்போ இதில் வந்து ஏன்னா நிறைய நாள் ஆகும், இந்த டியூப்ளிகேஷன்லாம் ரிமூவ் பண்ணி எடுத்து அனலைஸ் பண்ணுறதுக்கு நாளாகுங்கிறனால அது பண்ணிட்டு இருக்கிறாங்க. கடைசியாக ரிலீஸ் ஆன ரிப்போர்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டோட ரிப்போர்ட்டு. இதில் வந்து தமிழ்நாடு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு மு தம் திருநெல்வேலியில் வந்து தமிழ்நாட்டில் முதலிடத்துல இருக்குன்னு சொல்ல முடியாது, கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி ஆறு இருபத்தி ஏழாவது இடத்துல தான் இருக்குது. ஆனாலும் நம்பர் வைஸ் வந்து கூட்டிகிட்டு வருதா திருநெல்வேலியில் அப்படின்னா ஆமாம், நம் மக்கள் வந்து புற்றுநோயினால் பாதிக்கப்பட்டவர்களுடைய எண்ணிக்கை மற்ற மாவட்டங்கள் மாதிரி திருநெல்வேலி மாவட்டத்திலையும் கூட்டிகிட்டு தான் வருது. அதில் ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டில் ரெண்டாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தேழு பேர் வந்து புதுசாக கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. இதுவே ரெண்டாயிரத்தி பத்தொம்போதாம் ஆண்டில் ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழா கூடி இருக்குது. ஸோ இது ஆண்டுக்கு ஒவ்வொரு ஆண்டும் வந்து அதனுடைய எண்ணிக்கை வந்து அதிகமாயிட்டு தான் வருது. அதே முதல் மூணு இடத்துல பெண்களுக்கு வரக்கூடிய புற்றுநோய்களில் முதல் மூணு இடத்துல இருக்கிறது வந்து மார்பக புற்றுநோய், கருப்பை வாய் புற்றுநோய், சினைப்பை புற்றுநோய். இப்போ இந்த மூணும் சேர்ந்தே வந்து முப்பது சதவீதத்துக்கும் மேலே உள்ள புற்றுநோய்கள் இந்த மூணு புற்றுநோயுமே இருக்குது. இதில் வந்து நம்பர் ஒன்ல இருக்கிறது வந்து மார்பக புற்றுநோய். திருநெல்வேலி மாவட்டத்தில் பெண்களுக்கு வரக்கூடிய புற்றுநோயில் முதலிடத்துல இருக்கிறது மார்பக புற்றுநோய். இருபது சதவீதம் பெண்களுக்கு வந்து புற்றுநோய் பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு வந்து மார்பக புற்றுநோய் தான் நம்ம கண்டுபிடிக்கிறோம். இப்போ இது வந்து தடுக்க முடியுமா அப்படின்னா ஏன் இப்படி கூட்டிகிட்டு வருது, எதனால் இது வந்து நாளுக்கு நாள் அதிகரிச்சுட்டே வருது அப்படின்னு பார்த்தோம்னா அறுபது சதவீதம் புற்றுநோய்கள் வந்து வாழ்க்கை முறை சார்ந்ததுன்னு கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. குறிப்பாக புகையிலை, மது, வாழ்க்கை முறை, நம்ம சாப்பாடு என்னென்ன சாப்பிட்றோம், உணவு பழக்க வழக்கங்கள், உடற்பயிற்சி இல்லாத ஒரு வாழ்க்கை முறை.
கியூரேஷன் ரேஷியோ அதிகமாக இருக்கிறதா, இறப்பு வீதம் குறைந்திருக்கிறதா?
இப்போ வந்து க நம்ம நாட்டை பொறுத்த மட்டும் பார்க்கும்போது மற்ற நாடுகளை விட, மேலை நாடுகளை விட பார்க்கும்போது நமக்கு நம்பர்ஸ் வந்து குறைவாக இருந்தாலும், இப்போ அமெரிக்காலெல்லாம் நிறைய பேருக்கு புற்றுநோய் இருக்குது, நம்ம வந்து குறைவாக தான் இருக்கிறோம். பாப்புலேஷன் அதிகமாக இருந்தாலும் கேன்சர் குறைவாக தான் இருக்குது. ஆனால் குணமடைகிற விகிதம் அவங்களுக்கு நிறையா, நமக்கு கம்மி. நம்ம குறைவாக தான் இன்னும் குணமடைகிற விகிதத்தில் இருக்கிறோம். ஏன் காரணம்னா, முக்கிய காரணம் நம்மக்கிட்ட அவங்க வரும்போது அவங்க நாலாவது ஸ்டேஜில், ஒரு முத்தி போன மூணாவது ஸ்டேஜ்லேயோ நாலாவது ஸ்டேஜில் தான் நம்மக்கிட்ட வர்றாங்க. பெரும்பாலும் இந்த தயக்கத்துலையும் பல இடங்கள்லையும் போய் பார்த்துட்டு தானாக சரியாயிடும்னு சொல்லிட்டு உட்காந்துருக்கிறது, கை வைத்தியம் பார்க்குறது, எங்கெங்கேயோ போய் நேராக ஹாஸ்பிட்டல் மா ஃபார்மசியில் போய் மாத்திரை வாங்கி சாப்பிட்றது, இந்த மாதிரி காலத்தை கடத்திடுறாங்க. ஸோ ஒரு ஒரு கேன்சர் ஹாஸ்பிட்டலுக்கு ஒரு ஆன்காலஜிஸ்ட்டை போய் பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு நோயாளி வந்து கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாதத்துலேருந்து பன்னிரெண்டு மாதம் ரெண்டு வருஷம் கூட கடத்தினவங்களும் இருக்கிறாங்க. அப்போ நம்மக்கிட்ட வரும்போது அவங்க ஆல்ரெடி ஸ்டேஜ் அதிகமாக இருக்கிறதுனால நமக்கு வந்து அந்த குணப்படுத்துகிற விகிதம் குறைய தான் செய்யுது. ஆனால் இன்றைக்கி ட்ரீட்மெண்ட் முறைகள் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப அட்வான்ஸ்மெண்ட் வந்துருச்சு.
கடந்த ஆண்டுகளோட கூடி இருக்குதா இல்ல
ஆனால் குணப்படுத்துகிற விகிதம் இன்றைக்கி அதிகமாயிட்டே வருது. இப்போ மார்பக புற்றுநோயெல்லாம் முன்னாடியெல்லாம் வந்து நாற்பது சதவீதம் ஐம்பது சதவீதம் தான் குணப்படுத்திட்டு இருந்தாங்க. இன்றைக்கி அறுபத்தைந்து சதவீதம் எழுபது சதவீதம் கூட குணப்படுத்த முடியுது. அதனால் நான் முதல்ல சொன்ன மாதிரி ஒரு ஒரு புற்றுநோயும் ஒரு ஒரு மாதிரி. ஒருத்தருக்கு நிறைய பேர் சொல்லுவாங்க இவங்களுக்கும் மார்பக புற்றுநோய் தான், இவங்களுக்கும் மார்
இது ஓவரால் ரேஷியோ இருக்குதா? தமிழ்நாட்டுல வந்து போன வருஷம் வந்து பாதிக்கப்பட்டவங்க ரெண்டாயிரம் பேர், அதுல வந்து நம்ம குணப்படுத்தினது ஆயிரத்தி ஐநூறு பேர் குணப்படுத்திருக்கோம், அந்த மாதிரி ரேஷியோ
இப்போ வந்து நாங்கள் சொல்கிறது வந்து
ரெண்டாயிரத்தி
இருக்குதா?
நாங்கள் சொல்கிறது வந்து
இருபத்தொன்னு வரைக்கும் தான்
அந்த ரேஷியோ இருக்குதா இல்ல இப்போ
நமக்கு வந்து இப்போ கேன்சர் இன்சிடென்ட்ஸ் இருக்குல்ல, அதாவது எவ்வளோ பேருக்கு புதுசாக இந்த மாநிலத்தில் வந்திருக்குங்கிறதுக்கு தமிழ்நாடு கேன்சர் ரெஜிஸ்ட்ரி வந்து அடையார் புற்றுநோய் மருத்துவமனை வச்சுருக்கிறாங்க. ஆனால் எவ்வளோ பேர் வந்து எந்த ஸ்டேஜில் வந்தாங்க, குணமடைஞ்சாங்களா இல்லையாங்கிறதுக்கு நமக்கு ரெஜிஸ்ட்ரி கிடையாது. அப்போ நாங்கள் எங்கள் ஹாஸ்பிட்டலில் இருக்கிறத நாங்கள் சொல்லுவோம், அடையார் கேன்சர் ஹாஸ்பிட்டலில் இருக்கிறத அவங்க சொல்லுவாங்க. இந்த மாதிரி இந்த டேட்டா வந்து பிரிஞ்சு கிடக்குது. இது கலெக்டிவாக இதை வந்து நம்ம தமிழ்நாடு முழுவதும் அப்படின்றது மாதிரி இருக்காது.
கலெக்டிவ் டேட்டா இல்லை.
இன்னொன்று தமிழ்நாடு முழுவதும் அப்படின்னு நம்ம எடுத்தாலும் கேன்சர் ஹாஸ்பிட்டலில் வேறு மாதிரி இருக்கும், அதே இன்னொரு இடத்துல ஒரு கிராமப்புறங்களில் ஒரு மருத்துவமனையில் போனால் வேறு மாதிரி இருக்கும்.
மக்கள்கிட்ட ஒரு நீங்க ஒரு இதுக்காக போகும்போது கூட போன வருஷத்துல இருந்து ரெண்டாயிரம் பேர் பாதிக்கப்பட்டாங்க, ஆயிரத்தி ஐநூறு பேர் குணமடைஞ்சிட்டாங்க, நீங்களும் வாங்க அப்படின்னு சொல்றதுக்கு ஒரு ஒரு வசதியா இருக்கும்ல.
நான் நம்ம தைரியமாக பாசிட்டிவாக சொல்லலாம்.
இன்னொன்னு வந்து மூட நம்பிக்கைகள் நிறைய இருக்கு. கேன்சருக்கு ட்ரீட்மெண்ட் எடுத்தா கத்தியை வச்சா வந்து ஸ்ப்ரெட் ஆயிடும் அப்படின்ற மாதிரி நிறைய இந்த விழிப்புணர்வு தான் நம்ம ஜாஸ்தியா பண்ணணுமே தவிர, ஏன்னா இந்த ரூரல் ஏரியா, அதாவது கிராமப்புறங்கள்ல நிறைய வந்து இந்த மாதிரி ட்ரீட்மெண்ட்டே எடுத்துக்க மாட்டேங்கிறாங்க. ஸோ அது அந்த நம்பர்ஸ் எல்லாம் இன்னும் ஆட் ஆனா இன்னும் ஜாஸ்தியா தான் வரும்.
இல்லை ஓவராலாக நம்ம தைரியமாக சொல்லலாம் சார். அதாவது நமக்கு வந்து குணம் அடையிறதுக்கான வாய்ப்புகள் வந்து இன்றைக்கி நிறைய ஆயிடுச்சு. ஒவ்வொரு கேன்சருக்கும் வித்தியாச வித்தியாசமாக நிறைய வைத்தியங்கள் வந்துருச்சு. ஹார்மோன் ரிலேட்டட் தெரப்பி வந்துருச்சு, இம்யூன் தெரப்பி வந்துருச்சு, ஜெனட்டிக் தெரப்பி, நிறைய விதமான ட்ரீட்மெண்ட்ஸ் வந்தாச்சு. அதனால குணமடைகிற சதவீதம் வந்து அதிகமாயிட்டு தான் இருக்குது. ஆனால் மக்கள்கிட்ட உள்ள விழிப்புணர்வும் இன்னும் நிறைய ஆச்சுன்னா, சீக்கிரம் வந்தாங்கன்னா குணப்படுத்துகிற விகிதம் இன்னும் நிறைய கொண்டு வர முடியும்.
உலக சுகாதார மையம் என்ன சொல்றாங்கன்னா, ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள்ள வந்து கர்ப்பப்பை வாய வாய் கேன்சரை வந்து கட்டுப்படுத்தணும் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது அந்த புள்ளி விவரம் என்னன்னு பாத்தீங்கன்னா, அந்த இன்சிடென்ஸ் வந்து நாலு, அதாவது ஒரு லட்சத்துல வந்து நாலு பேருக்கு வந்தா வந்து அது கட்டுப்படுத்தியாச்சு அப்படின்னு அர்த்தம். சோ இது என்ன சொல்றாங்கன்னா, தொண்ணூறு சதவீதம் வந்து நம்ம தடுப்பூசி போடணும், எழுபது பேர் எழுபது சதவீதம் ஸ்கிரீன் பண்ணணும், தொண்ணூறு பேரை வந்து தொண்ணூறு சதவீதம் வந்து நம்ம ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும். ஸோ நைன்டி செவன்டி நைன்டி ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள்ள இத்தனை வந்து நம்ம பண்ணா அந்த இன்சிடென்ஸ் வந்து நாலு நாலு அதாவது ஒரு ஒரு லட்சத்துல நாலு பேருக்கு வந்து அந்த கர்ப்பப்பை வாய் புற்றுநோய் வந்தது அப்படின்னா அது வந்து ஒரு நல்ல நம்பர். இப்போதைக்கு பாத்தீங்கன்னா அது இருபதுக்கும் மேல இருக்கு. சில பகுதியில எல்லாம் பாத்தீங்கன்னா நாற்பதுக்கும் மேல இருக்கு இந்தியாவில. ஸோ ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள்ள வந்து ஒரு லட்சத்துல வந்து நாலு பேருக்கு அதுக்கும் கீழே புற்றுநோய் வந்தது, கர்ப்பப்பை வாய் புற்றுநோய்.
வேர்ல்டு வைடுங்களா இது இந்தியா இந்தியாக்கான நம்பரா வேர்ல்டு வைடு?
இது வந்து வேர்ல்டு வைடா இப்போ ஆல்ரெடி ஆஸ்திரேலியால வந்து அந்த நம்பர் வந்துடுச்சு. வேர்ல்டு வைட்ல வந்து உலக சுகாதார மையம் என்ன சொல்றாங்கன்னா four four by thousand hundred thousand one lakh women அப்படின்றாங்க.
Four. Okay.
Madam, ஆக்சுவலாக இன்னொன்று என்னன்னா, ஒரு புற்றுநோய் இதுன்னு சொன்னாவே ஃபர்ஸ்ட் என்னன்னா அந்த ட்ரீட்மெண்ட் இதுதான்.
என்ன
ஏன்னா அவங்க பேமெண்ட் ஜாஸ்தி இருக்கும் அப்படின்ற ஒரு இதுதான். ஸோ அதனால தான் நிறைய பேர் அதை ட்ரீட்மெண்ட் எடுக்கிறது.
அதாவது இது வந்து ஆமாம், இப்போ ஒரு இப்போ ஏதாவது மற்ற வியாதி, இப்போ சக்கரை வியாதின்னா இன்சுலின் கொடுப்பாங்க, இல்லை மாத்திரை போடுவாங்க. இது அப்படி இல்லை, நிறைய காம்பினேஷன் ஆஃப் ட்ரீட்மெண்ட் இருக்குது. அதனால இது இன்னும் ஒரு மிகப்பெரிய சவாலாக தான் இருக்குது. ஆனால் உள்ளே வந்துட்டாங்கன்னா அது அப்படியே அது கடந்து போயிடும். அந்த தைரியம் தான் வரணும். இன்னும் நிறைய ட்ரீட்மெண்ட் அட்வான்ஸ்மெண்ட்ஸ் எல்லாம் இப்போ சில பிரஸ்ட் கேன்சர்ஸ்க்கெல்லாம் மாத்திரைகளே கொடுக்குறாங்க.
இல்லை, ஆஃப்டர் கீமோ பார்த்தீங்கன்னா பேமெண்ட் இல்லாமல் பண்ண முடியாது. அதுதான் மக்கள் வந்து பணம் கொடுக்க வேண்டியிருக்கேங்கிற இதில்.
கண்டிப்பாக காஸ்ட் வந்து ஒரு சேலஞ்சு தான் நம்ம மிடில் கிளாஸ் அண்டு நிறைய.
இப்போ இந்த நிறைய கேன்சர் இன்சூரன்ஸ் எல்லாம் இப்போ வருது. ஸோ அதனால இன்னும் இப்போ போக போக கவர்மெண்ட்டே வந்து இந்த ஃபைனான்ஸ் இதில் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுவாங்க அப்படின்னு நாங்கள் நம்புறோம். ஏன்னா இந்த ட்ரீட் நீங்க சொன்ன மாதிரி ட்ரீட்மெண்ட் வந்து ரொம்ப நாள் நீண்ட நாள் ட்ரீட்மெண்ட் எடுக்க வேண்டியிருக்கு, நிறைய செலவாகுது, ஃபேமிலியும் ஒரு என்ன சொல்ற இமோஷனல் ப்ராப்ளத்துல இருக்காங்க. ஸோ அப்படிங்கும்போது கவர்மெண்ட் வந்து கொஞ்சம் இதை சப்போர்ட் பண்ணா நல்லா இருக்கும்.
இப்போ இன்சூரன்ஸ் ஸ்கீம்ஸ் இருக்குது, ஆனாலும் இன்னும் அவுட் ஆஃப் பாக்கெட் எக்ஸ்பெண்டிச்சர்னு சொல்லுவாங்க. கவர்மெண்ட் இன்சூரன்ஸில் கொடுத்தாலும் நம்ம கையிலேருந்து போடுற காசு அது வந்து ஒரு மிகப்பெரிய, ஏன்னா ரொம்ப நீண்ட நாள் பார்க்கும்போது அவங்களுக்கு கையிலேருந்து போடுற தொகையுமே ஒரு பெரிய தொகையாக இருக்குன்னு தான் சொல்கிறாங்க. இனி நாளடைவில் இனி அதெல்லாம் குறையும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்குறோம்.
இப்போ உங்கள் ட்ரஸ்ட்டில் இந்த மாதிரி.